அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் இஸ்மாயில் ஷரீஃப் அவங்க வந்து நான் ஒரு ஆய்வு பண்ணியிருக்கிறேன், அந்த ஆய்வு சரியா, அதாவது இந்த பிறை குழப்பங்கள் நீங்குவதற்கு நம்ம டவுன் ஹாஜியை பின்பற்றுவதுதான் சரியானது, அவருடைய சொல்லை ஏற்றுக்கொண்ட விட்டமையானால் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் ஒரே மாதிரியாக போயிருமே, இது வந்து குர்ஆனும் இதைத்தானே சொல்லுது, ஹதீஸும் இதைத்தானே சொல்லுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அதில் வந்து அந்த குர்ஆன் வசனம், அதாவது சூரத்து நிசாவில் வந்து 59வது வசனமாக வரக்கூடிய உங்களில் அதிகாரமுடையவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் அப்படிங்கிற ஒரு வசனம் வருது. அதாவது அதிகாரமுடையவர்கள் வந்து அதாவது ஈமான் விஷயத்துல, ஈமானுக்கு மாற்றமாக சொல்லக்கூடிய விஷயத்துல தான் கட்டுப்படக்கூடாது, மற்ற மசாயில்கள் விஷயத்துல வந்து அவர்களுக்கு கட்டுப்படணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை என்ன செய்யறாங்கன்னா அதில் பதிவிடுறாங்க. இது சம்பந்தமாக ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்களோட பேசின ஒரு 2 உரையாடலை போட்டிருக்கிறாங்க. மேலே பேசின ஒரு உரையாடலில் வந்து அவர் வந்து அதை அக்செப்ட் பண்ணவே இல்லை, சும்மா அப்படின்ட்டு என்ன செய்ய விட்டுட்டாரு. இப்போ ரெண்டாவது வந்து ஏற்கனவே சொன்ன அந்த வாதத்தை வச்சு கேட்காம இது டவுன் ஹாஜியை தானே ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா அவங்க டவுன் ஹாஜியத்தை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை என்ன செய்யறாங்கன்னா அவங்க பதிவிடுறாங்க. இப்போ வந்து இந்த பிறை குழப்பங்கள் தீர்வதற்கு உண்மையிலேயே இது என்னதான் வழி அப்படின்ட்டா, இப்போ நம்ம தமிழகத்தை பொறுத்தளவுக்கு தமிழகத்தை நம்ம ஒரு பகுதியாக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், எடுத்துக்கொண்டிருக்கிறோம். தமிழகம் என்பது ஒரு மொழி பேசக்கூடிய ஒரு மாநிலமாக நம்ம ஒரு பெல்ட்டில் நம்ம என்ன செய்யறோம், இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து எங்க பிறை பார்த்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் நம்ம என்ன செய்யறோம், இருக்கிறோம். இதுதான் இப்ப கரண்டா டவுன் ஹாஜியினுடைய நிலைமையுமே. ஆனா அந்த டவுன் ஹாஜியை பொறுத்தளவுக்கு அவர் வந்து பிறை பார்ப்பதற்கு உண்டான முழு ஏற்பாடுகளையும் செய்வதில்லை. அதாவது இந்த 29ல வந்து பிறை பார்க்கணும்னா அதற்கு வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஊர்லையும் அதற்கென்று ஆட்களை நியமித்து அதை சரியான முறையில பார்க்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குதா அப்படின்னா அது 50% குறைவு தான். பாதிக்கு பாதி கூட என்ன இல்லை, அந்த மாதிரியான ஏற்பாடு இல்லாமல் அது போக பார்த்த தகவல் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த தகவல்கள்லாம் சென்றடையாத ஒரு காலம். செல்போன்கள் ஒரு 15 வருஷமா தானே வந்திருக்குது, 15 ஒரு 20 வருஷமா தான் அந்த செல்போன்கள். அதற்கு முன்னாடிலாம் அவர் சொல்லுவார், மைக்கில் வந்துடும், டிவியில் அலௌன்ஸ் பண்ணிடுவாங்க, அப்படி போச்சு. ஆனால் இப்போ வந்து இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் இந்த மாதிரியாக வரக்கூடிய நேரத்தில் வந்து அவரவர்கள் அங்கங்கே பிறை பார்த்ததை வந்து முஸ்லீம்கள் பிறை பார்த்து உறுதிப்படுத்தக்கூடிய நேரத்தில் கூட சில நேரங்களில் வேண்டும் என்ற வீம்புக்காகவே டவுன் ஹாஜி என்ன செய்யறாங்கன்னா அதை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் அதை அங்கீகரிக்காமல் இருப்பதனால தான் பெரிய குழப்பங்கள் வருவதற்கு முக்கியமான ஒரு காரணம். ரெண்டாவது வந்து இந்த உளில் அம்ரி மின்கும் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அந்த விஷயம் சம்பந்தமாக இதுல நம்ம விளங்கி கொள்ளக்கூடிய விஷயம் இருக்குது. அதாவது ஒருவர் வந்து தவறாக சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளணுமா? கன்ஃபார்மாக தெளிவாக பார்க்கப்பட்டு விட்டது என்று உறுதிப்படுத்தப்பட்டதுக்கு பின்னாலும் நான் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று தவறான ஒரு முடிவு எடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளணுமா என்றால் அப்படி மார்க்கம் சொல்லவே இல்லை. இப்ப ரெண்டாவது அந்த வசனம் என்ன சொல்லுது, யாயு வல்லதீன ஆமனும், நம்பிக்கை கொண்டவர்களே, அத்தீ உள்ளாக அத்தீயூர் ரசூல், அல்லாவுக்கும் கட்டுப்படுங்கள், அவனுடைய தூதருக்கும் நீங்க என்ன செய்யுங்க, கட்டுப்படுங்கள் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்லிவிட்டு உளில் அம்ரி மின்கும், உங்கள அதிகாரமுடையவர்களுக்கும் கட்டுப்படுங்கள். இந்த மூணையும் அல்லாஹ் சொல்றான். அல்லாவுக்கு கட்டுப்படுங்க, அவனுடைய தூதருக்கும் நீங்கள் கீழ்ப்படியுங்கள், உங்களோட அதிகாரம் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன செய்யுங்க, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் அப்படின்னு என்ன செஞ்சிடறான் அல்லாஹ் சொல்லிடுறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லும்போது இன் தனாசகத்தும் ஃபி ஷையின் ஃபருத்துஹு இலல்லாஹி வரசூலுஹு, அதாவது நீங்கள் ஒரு விஷயத்துல முரண்பட்டீர்களேயானால், உங்களுக்கு முரண்பாடு ஏற்படுமேயானால் அது அல்லாஹ்வின் பக்கமும் அவனுடைய தூதரும் பக்கமும் நீங்கள் என்ன செய்யுங்க, கொண்டு வந்து விடுங்கள். இன் குன்தும் தூமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், நீங்கள் அல்லாஹ்வை மறுமை நாளை நம்பக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் முரண்பட்ட விஷயத்தை அல்லாஹ்விடமும் அவருடைய தூதரிடமும் நீங்கள் என்ன செஞ்சிருங்க, கொண்டு வந்து விடுங்கள். தாலிக்க ஹைரும் வஹசனு தஅவீலா, அதுதான் அழகான மிகச் சிறந்த ஒரு முடிவாக இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதாவது என்ன சொல்லப்படுதுன்றா, உங்களோட அதிகாரம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீங்க என்ன செய்யுங்க, கட்டுப்படுங்க, உங்களோட அதிகாரம் இருக்கக்கூடியவர்களுக்கும் கட்டுப்படுங்க. அப்படி அதிகாரம் இருக்கக்கூடியவர்கள் விஷயத்தில் நீங்கள் கட்டுப்படக்கூடிய நேரத்துல உங்களுக்கு இடையில முரண்பாடு, கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் ஏற்படுமையானால் அதை அல்லாஹ்வின் பக்கமும் அவனுடைய தூதரின் பக்கமும் நீங்க என்ன செய்யுங்க, திருப்பி விடுங்கள். திருப்பி விட்டுட்டா என்னது, அவங்க சொன்னீங்க அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பி கொண்டிருந்தால், நம்பியவர்களாக இருந்தால் அதுதான் அழகான மிகச்சிறந்த ஒரு முடிவாக இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லிடுறான். ரெண்டாவது, அந்த வசனம் எந்த காலகட்டத்தில் அருளப்பட்டது, இதனுடைய சபபு நுசூல் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோமே ஆனால் இது சம்பந்தமாக புகாரிலையும் வருது, முஸ்லீம்லையும் இதே விஷயங்கள் வருது. என்ன வருது அப்படின்டா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னதாக என்ன செய்றாங்க, இந்த வசனம் எது சம்பந்தமாக அருளப்பட்டதுங்கிறது சம்பந்தமாக சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து நடப்பீராக, அவனுடைய தூதருக்கும் உங்களில் பொறுப்பு உள்ளவருக்கும் கீழ்ப்படிந்து நடப்பீராக எனும் திருக்குர்ஆன் வசனம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Abdullah ibn Hudhafa ibn Qais ibn Adi அவர்களை வந்து தளபதியாக்கி ஒரு படைப்பிரிவுக்கு அனுப்பிய போதுதான் இறங்கியது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படைப்பிரிவுக்கு தளபதியாக்கி அனுப்பக்கூடிய நேரத்துல உங்கள் அதிகாரம் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், இந்த வசனம் அப்பதான் அருளப்பட்டது அப்படிங்கிற செய்தியை வந்து புகாரில வந்து 4584வது ஹதீஸாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த சம்பவம் சம்பந்தமாக கூடுதலான சில தகவலோட 4340வது ஹதீஸ்ல ஒரு செய்தி வருது. அதாவது இந்த படைக்கு அலி ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னா அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படைப்பிரிவை அனுப்பி அதற்கு அன்சாரிகளில் ஒருவரை தளபதியாக்கி அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படி படை வீரர்களுக்கு உத்தரவிட்டார்கள். அவர்கள் ஏதோ தவறிழைத்து விட, அதாவது அந்த படைப்பிரிவுக்கு அனுப்பக்கூடிய நேரத்துல அந்த படைப்பிரிவுல இருக்கக்கூடியவர்கள் ஏதோ தவறு இழைத்து விட அவர்களின் மீது அவர் கோபமுற்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படி உங்களுக்கு கட்டளையிடவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள் ஆம், கட்டளையிட்டார்கள் என்று பதிலளித்தார்கள். அப்படியானால் எனக்காக விறகை சேகரிங்கள் என்று சொல்ல அவர்களும் அவ்வாறே சேகரித்தனர். அவர் நெருப்பை மூட்டுங்கள் என்று சொல்ல அவர்களும் அவ்வாறே நெருப்பை மூட்டினார்கள். இதில் இந்த நெருப்புக்குள் நீங்கள் நுழையுங்கள் என்று அதில் அவர் கூற, அதில் அவர்கள் நுழைய போனார்கள். அதற்குள் அது நுழைய விடாமல் அவர்களில் ஒருவர் மற்றவரை தடுக்கலானார். மேலும் அவர்கள் நரக நெருப்பிலிருந்து விரண்டோடியதைத்தான் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றோம். அதாவது நெருப்பிலிருந்து விரண்டு ஓடியதைத்தான் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றோம் என்று கூறலானார்கள். நெருப்பு அணைந்து போகும் வரை இவ்வாறே கூறிக்கொண்டிருந்தனர். பிறகு படை தளபதியின் கோபம் தணிந்து அவர் அமைதியானார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி எட்டிய போது, இந்த நடந்த சம்பவம், அந்த படை தளபதி சொன்ன விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டிய போது, அதில் அவர்கள் நுழைந்திருந்தால் மறுமை நாள் வரையிலும் கூட அதிலிருந்து அவர்கள் வெளியேறி இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, கட்டுப்படுதல், கீழ்ப்படிதல் என்பது நல்ல செயல்களில் தான் என்று கூறினார்கள். ஒரு படை தளபதிக்கு கட்டுப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நல்ல விஷயங்கள்ல தான், தவறான விஷயங்கள்ல, மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள்ல, குர்ஆன் சுன்னாவுக்கு முரணான விஷயங்கள்ல, மாற்றமான விஷயங்கள்ல அதுகள்ல எல்லாம் கட்டுப்படுதல் என்பது கிடையாது அப்படிங்கிறத அந்த ஹதீஸ் வந்து தெளிவாக விளக்கிறது. அப்ப வந்து அந்த கட்டுப்படக்கூடிய விஷயங்களை பொறுத்தளவுக்கு சரியான அடிப்படையில சொல்லக்கூடிய நேரத்துல தான் கட்டுப்படணும். அதாவது நீங்க சொல்ற மாதிரி வந்து ஈமானுக்கு எதிராக ஒருவர் பேசுறாரு வைங்க, ஒரு ஆட்சி தலைவர் வந்து குஃப்ரை பேசுறாரு, குஃப்ரில் இருக்கிறாரு அப்படி என்றால் அவர்களை எதிர்த்து யுத்தம் செய்ய சொல்றாங்க. அவர் தெளிவான குஃப்ரை நீங்கள் காணாத வரையில் அவர் எதிர்த்து போராடாதீர்கள், போரிடாதீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற விஷயத்தில எல்லாம் அவருக்கு கட்டுப்பட்டு போகணும். ஆனா அவர் சொல்றதை மட்டும் ஏற்றுக்கொண்டு நம்ம செயல்படுத்தணுமா என்றால் இல்லை. இது சம்பந்தமாக உங்களுக்கு இன்னும் ஒரு செய்தி உங்களுக்கு தெரிவதாக இருந்தால், இப்ப மர்வான் அவங்களுடைய ஆட்சி காலத்துல வந்து அதாவது பெருநாள் குத்துபா, அந்த குத்துபா உரையை வந்து தொழுகைக்கு முன்னாடி நிகழ்த்துறாரு. அப்ப வந்து அங்க வந்து நபித்தோழர்களை வந்து தடுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்ய கிடையாது, நீங்க ஏன் இப்படி செய்கிறீ? அவர் ஆட்சி தலைவராக இருக்கிறாரு, அவர் தொழுகை நடத்துறாரு, அதை தடுக்கிறாங்க, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு, இது நபி வழி இல்லை அப்படின்னு. அதுக்கு அவர் காரணம் சொல்றாரு, தொழுகைக்கு அப்புறம் மக்கள்லாம் போயிடுறாங்க, உரையை கேட்க மாட்டேங்கிறாங்க, அதனாலதான் நான் இப்படி செய்யறேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை என்ன செய்யறாரு அவர் முன் வைக்கிறாரு. இதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சஹாபாக்கள் அவங்க இருக்கிறாங்க, சஹாபாக்களும் தடுக்கிறாங்க. அப்ப வந்து இப்படியும் சில விஷயங்களை கட்டுப்படுதல் இல்லை. அதாவது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் குர்ஆன் சுன்னாவிற்கு மாற்றமாக சொன்னால் கட்டுப்படணுமாண்டா கட்டுப்படுதல் கிடையாது. குர்ஆன் சுன்னாவுக்கு முரணில்லாத வகையில் சொன்னால் தான் கட்டுப்படணும் அப்படிங்கிற விஷயம் என்ன செய்யுது தெளிவாக வருது. அதனால வந்து பிறை விஷயமாக இருந்தாலும் பிறை அவர் பார்த்து அது தெளிவாக அறிவிச்சிட்டாருன்னா ஏற்றுக்கொண்டு போக வேண்டியதானே. இப்ப டவுன் ஹாஜி சரியான முறையில பிறை பார்த்து தமிழகத்துல பல பகுதிகளில் பிறை பார்க்கப்பட்டிருக்கு. அதை ஒரு பகுதியில பிறை பார்த்து அது சரியான முறையில் அனலைஸ் பண்ணி அவர்கள் ஏற்றுக்கொண்ட, அவர்கள் அறிவித்தாருன்னா ஏற்றுக்கொண்டுடலாம். ஆனா அவர் செய்ய மாட்டேங்கிறார். எனக்கு 7 மணிக்கெல்லாம் தகவல் வந்துடணும், எனக்கு 6:45க்கெல்லாம் தகவல் வந்துடணும், 8 மணிக்கு அப்புறம் தகவல் வந்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டிய? அது உறுதிப்படுத்தப்பட்டு நீங்க அதை போய் விசாரிச்சு அது சரியா பார்த்தீங்களா, முஸ்லீமா இருந்தா நீங்க முஸ்லீமா இருந்தா கேட்டு சாட்சி சொன்னா ஏத்துக்கிறான்னு இருக்கா இல்லையா? அப்ப அதையெல்லாம் செய்யாம ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு அவர் வந்து என்ன செய்யறாரு, செயல்படுறாரு. ரெண்டாவது, இந்த டவுன் ஹாஜியை பொறுத்தளவுக்கு அந்த அரசாங்கம் எப்ப விடுமுறை அறிவிக்க சொல்றாங்களோ அதை கணக்கு பண்ணி தான் அவர் விடுமுறையை விடுறாரு ஒழிய மார்க்கத்தின் அடிப்படையில பிறை பார்த்ததின் அடிப்படையில செய்யறது கிடையாது. ரெண்டாவது, பிறையை பார்ப்பதற்கு ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஒவ்வொரு பகுதிகளிலையும் அதற்கான வந்து பொறுப்பாளர்கள் சரியான முறையில் நியமிக்கப்பட்டு அதை கண்காணிக்கிறார்களா என்றால் அதுவும் இல்லை. அப்ப இப்படி வந்து சும்மா கூமுட்டத்தனமா உட்கார்ந்துக்கிட்டு அவர் சொல்றதெல்லாம் கேட்கணும்னா எப்படி கேட்க முடியும்? அவர் அதுக்குண்டான எல்லா முயற்சியும் செய்யணும். தமிழகத்துல பிறை பார்த்ததுக்கு உண்டான எந்த தகவலும் வரல அப்படின்றா வர யாருக்குமே இல்லாம தானே போயிடும். ஆனா வந்ததாக தகவல் வரக்கூடிய நேரத்துல அதை போய் உறுதிப்படுத்தாமல், அதை போய் விசாரிக்காமல், அதை ஒரு சொல்லக்கூடிய சாட்சிகளை ஏற்றுக்கொள்ளாமல் மனம் முரண்டாக அறிவிக்கக்கூடிய நேரத்தில் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தெளிவா பார்த்ததுக்கு அப்புறம் நோன்பு பிடிக்கக்கூடாத. பிறை பார்க்கப்பட்டு விட்டது என்று உறுதிப்படுத்தப்பட்டு விட்டால் அப்ப நோன்பு பிடிக்கிறது ஹராமா போயிடும். அப்ப ஹராமான விஷயத்தை செய்வதற்கு அவர் சொல்வாரே ஆனால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்ப அந்த மாதிரியான விஷயம் இல்லாமல் அவர் அதற்கென்று பொறுப்பாளரை நியமித்து சரியான முறையில அறிவிப்பாரேயானால் சரியா சொன்னதை யார் சொன்னாலும் ஏத்துக்கலாம்ல. அவர் தவறா சொன்னாலும் நம்ம ஏத்துக்கிறோம் அப்படின்னா ஹராமா செய்ய சொல்றீங்களா நீங்க? பிறை தென் இப்ப வந்து நோன்பு பெருநாள் பிறை பார்க்கிறான்னு வைங்களேன். இப்ப பெருநாள் பிறையை பார்க்கிறார்கள் என்றால் பிறை பார்க்கப்பட்டு விட்டது. பிறை பார்க்கப்பட்டா என்ன அர்த்தம்? பெருநாள் அர்த்தம். அப்ப பெருநாள நோன்பு பிடிக்கிறது ஹராமா போயிடும். அப்ப இவர் பிறை அதை உறுதிப்படுத்தாமல், அதை விசாரிக்காமல், அதை சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ளாமல் மனமுரண்டாக அறிவிக்கக்கூடிய நேரத்துல என்ன நடக்குது? மக்கள் எல்லாம் ஹராமான நாளில் நோன்பு பிடிக்கிறதுக்கு ஒரு தூண்டுறாரு. அப்ப அதை ஏற்றுக்கொள்ளலாம் அதை? அப்ப அதனால அது சாட்சிகளை ஏற்றுக்கொள்ளணும்னு இருந்தால் சாட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாரு இவரு. எனக்கு இத்தனை மணிக்குள்ள வரணும், அத்தனை மணிக்குள்ள வரணும் அவங்க லோக்கல்ல சொல்றாங்க. அவங்க உள்ள டவுன் லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த ஹாஜி பொறுப்புல இருக்கக்கூடிய மாவட்ட ஹாஜிக்கு சொல்றாங்க. அவங்க தலைமைக்கு, அவங்க மாவட்டத்துக்கு மாநிலத்துக்கு கொண்டு போறாங்க. அதையெல்லாம் விசாரிச்சு முறையை செய்யாம இவர் என்ன செய்யறாரு? தன்னிச்சையா அறிவிக்கிறாரு. அப்ப தன்னிச்சையா அறிவிக்கக்கூடிய நேரத்தில் எப்படி ஏற்று ஹராமான விஷயத்தை செய்யறதுக்கு தூண்டுறாலும் ஏற்றுக்கொள்ளணுங்கிறீங்களா நீங்க? அப்ப அதனால வந்து பிறை விஷயத்துல வந்து அவரும் அவருடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படுவார். ஆனா ஒரே மாதிரி தான் இருக்கும். தமிழகத்துல எங்க பிறை பார்த்தாலும் ஏற்றுக்கொள்ளணும் ஒரு நிலைப்பாட்டுக்கு வாங்க. பிறை பார்த்த செய்தி எங்க கிடைச்சாலும் அதை போய் உறுதிப்படுத்துவதற்கு உங்கள் ஆளுகளை அனுப்பி விசாரிங்க. அவர் கரெக்டான முறையில் சொன்னாரு ஏற்றுக்கொண்டு அறிவிச்சிருங்க. அது செய்ய மாட்டேங்கிறாங்கள, அதனால தானே பிரச்சனை. அவர்கள் செய்யவில்லை என்றால் நம்ம வந்து ஹராமான நாள்லயே நம்ம நோன்பு பிடிக்கணுமா? அப்ப அந்த விஷயம்தான் அதுல உள்ள விஷயம் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். ரெண்டாவது, இவர் சில நேரங்கள்ல வந்து என்ன செய்யறாண்டா, இங்க தெளிவாக வந்து பிறை தென்படாம இருக்கக்கூடிய நேரத்துல கூட அங்க கடப்பாவுல தெரிஞ்சிச்சு, மாலை காலில் தெரிஞ்சுன்னு அறிவிச்சு விட்டுறாரு. ஆனா நிலைப்பாடு என்ன? தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டுல எங்க தெரிஞ்சாலும் ஏற்றுக்கொள்ளணுங்கிறதான். ஆனா இவர் என்ன செஞ்சாரு, மனம் முரண்டா என்ன செய்யறாருண்டா, அங்க மும்பையில தெரிஞ்சது, மாலைக்கானில் தெரிஞ்சது, இங்க கடப்பாவுல தெரிஞ்சது அப்படிங்கிறதெல்லாம் அவர் தகவலா சொல்றாரு, அவர் இஷ்டத்துக்கு சொல்றாரு. அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதே மாதிரி நீங்க வந்து இந்த ஒரு ஹதீஸ் சொன்னீங்களா இல்லையா, நீங்கள் பிறை பார்க்கும்னாலதான் உங்களுக்கு நீங்க எதை பெருநாள்ங்கிறீங்களோ அது பெருநா, எதை குர்பானிங்கிறீங்களோ அது குர்பானி, இது ஹஜ்ஜி பெருநாங்க ஹஜ்ஜி பெருநாள். அது வந்து தனி நபருக்கும் உள்ளது இல்லை, அதாவது அந்த மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு அமைப்புக்கு உள்ளதான், ஒரு கூட்டமைப்புக்கு உள்ளது. அது சரியான முறையில் அந்த ஒரு நம்ம முஸ்லீம் இல்லாத பகுதியில் நம்ம வாழ்றோம். அப்ப நம்மளை வழிகாட்டக்கூடிய, கண்காணிக்கக்கூடிய, நம்மளை கட்டுப்படுத்தக்கூடிய, நமக்கு சரியான தகவலை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு டவுன் ஹாஜியாவும் இருக்கலாம். அதுபோக தமிழகம் தழுவிய அமைப்புகளுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துல சரியான முறையில் எல்லாரும் செஞ்சுட்டாங்கன்னா பஞ்சாயத்தெல்லாம் போயிருமே.
அப்ப முறையா விசாரிச்சு முறையா செய்யாமல் இருக்கிறதுனால அந்த குழப்பம் ஏற்படுது. வரக்கூடிய காலங்கள்ல சரியான முறையில் செய்யுங்கிற அவருக்கு தான் அறிவுரை சொல்லணும். மக்களுக்கு எந்த விதமான ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிடாதீங்க. பிறை பார்க்கப்பட்ட தமிழகத்தில் பிறை பார்க்கப்பட்ட தகவல் சரியான முறையில் கிடைக்குமே ஆனால் தீர விசாரிச்சு சரியான முடிவை அறிவிங்க, அதை ரெக்கார்டிங் பண்ணுங்க, அவருடைய பேச்சுகளை என்ன செய்யுங்க, ஒளிபரப்பு செய்யுங்க, அவர் சொன்னதை உறுதிப்படுத்துங்க, பொய் சொன்னார்னா அங்கனே பொய் என்று நிரூபிங்க அப்படிங்கிற செய்தி அவர்கிட்ட தான் கொண்டு போய் சேர்க்கணும். இது நம்ம குழப்பத்தை உண்டாக கிடையாது. தகவல் வந்ததுக்கு அப்புறம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறதா பஞ்சாயத்து, அல்லது இவர் அதுக்கு உண்டான முழு ஏற்பாடுகளையும் செய்யணும். ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் பல பகுதிகளிலையும் நியமித்து ஒவ்வொரு இது வந்து வக்ஃபு போர்டு இருக்கா இல்லையா? வக்ஃபு போர்டுங்கிறது எல்லா ஊர்ல பள்ளிவாசலும் வக்ஃபு போர்டு கண்ட்ரோல் தானே இருக்கு. அந்தந்த ஊர்ல வந்து டவுன் ஹாஜி அறிவிக்கலாம்ல, வக்ஃபு போர்டுக்கு அறிவிச்சு வக்ஃபு போர்டுல வந்து இருக்கக்கூடியவர்கள்ல வந்து ஒவ்வொரு ஊர்லயும் நீங்க பிறைய பாருங்க அப்படின்னு சொல்லலாமா இல்லையா? அப்ப அந்த மாதிரியான முன்னேற்பாடு இல்லாம செய்யாம ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு எங்கேயாவது தகவல் இவர் போய் பார்க்கவா செய்யறாரு, எங்கேயா தகவல் வருதா, என்ன வருது, யார் சொல்றா, ஒரு 8 மணி 7:30 மணி 8 மணிக்கு மேல வந்து எங்க ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாரு. அப்ப இந்த பஞ்சாயத்துனாலதான் இவர் பிரச்சனை ஆகுதே ஒழிய அவர் முறையாக செய்வாரே ஆனால் மற்ற எல்லாம் ஏத்துக்கிற வேண்டியதானே. சரியான முறையில பிறை பார்க்கப்பட்டது அது உண்மை, அல்லது பிறை பார்த்ததா சொல்லக்கூடியவர் தவறா சொல்றாரு, அவர் முரண்பட்டு சொல்றாரு, முரணா சொல்றாரு, பார்த்திருக்க வாய்ப்பு இல்லாத நேரத்துல சொல்றாரு, பார்க்க முடியாத திசையை சொல்றாரு அப்படின்னு சரியான காரணத்தை தான் சொல்லணுமா இல்லையா? அப்ப ஒன்னும் சொல்லாம மொட்டை தாத்தா குட்டையில விழுந்த கதையா இவர் வாட்டு உட்கார்ந்துக்கிட்டு ஒரு போக மாட்டாரு, வரவும் மாட்டாரு, கேட்கவும் மாட்டாரு, விசாரிக்கவும் மாட்டாரு, அவர் இஷ்டத்துக்கு ஒரு நாள் அறிவிச்சாருன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ளணும். இந்த வசனம் வந்து அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் கட்டுப்பட வேண்டும் என்றால் நல்ல காரியங்கள் நல்ல விஷயங்களுக்கு தான் கட்டுப்படணும். தவறா சொன்னாலும் ஹராமா செய்ய சொன்னாலும் கட்டுப்படக்கூடாது அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும். இதான் நம்ம சகோதரர் இஸ்மாயில் ஷரீப் அவர்கள் சொல்லக்கூடிய பதில்.